Good evening friends. 11/11/2025 Sthree சக்தியோட ட்ரா நம்பர் 493க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் தேதிக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். 7ஆம் தேதிக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் 7ஆம் தேதி 88 வரலாம், 688 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 1, அதாவது 9 டபுள்ஸ் வந்திருக்கு 88க்கு பதிலாக 7ஆம் தேதி. 8ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 88 டபுள்ஸ் வந்திருக்கு. 8 8 6ஓட பவர் 0 அப்படின்னா 88ங்கிறது 8ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. இப்போ 9ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 730 ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 740 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு அடுத்த நாள். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட்டு 2 1 3 கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு 2 5 3. 4 நம்பர் கொடுத்துருந்தேன். இந்த 4 நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 88 பாஸ் ஆகிருக்கு, 70 பாஸ் ஆகிருக்கு, 23 பாஸ் ஆகிருக்கு. 2 1 3 கொடுத்தேன், ரிசல்ட்டு 2 5 3. 730 கொடுத்தேன், ரிசல்ட்டு 740. 688 பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 886 வந்திருக்கும். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 880. இப்போ 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அதனால தான் ரெகுலராக வீடியோ பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன், ஃபஸ்ட் நாள் கொடுத்தது அடுத்த நாள் வருது அப்படிங்கிறது ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அன்றைக்கி வரணும் இல்லை அப்படின்னா அடுத்த நாள் வரும். அதனால் அந்த நம்பர்ஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் 6ஆம் தேதியிலிருந்து இந்த சார்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ 6ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு 772, இங்கே பார்த்தோம் அப்படின்னா 770 இருக்குது. இப்போ இதில் ஏபி பாஸ் ஆகிருக்கு 77 அப்படிங்கிறது 6ஆம் தேதிக்கான ரிசல்ட். 7ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் 919 அப்படியே பாஸ் ஆகிருக்கு.
8ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 880 888 இருக்குது. 919 ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 888 இருக்குது. 88ஐ பேஸ் பண்ணி 884 அல்லது 880 880 அப்படிங்கிறது 8ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. 6 7 8. இப்போ 9ஆம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 740 740 740. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு 3 5 3 2 3 காமன் 2 5 3 அப்படிங்கிறது பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. இங்கே 740 ரிசல்ட் வந்ததில் பேலன்ஸ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 250, ரிசல்ட்டு 253. இங்கே பார்த்தோன்னா 2ஐ பேஸ் பண்ணி 5 இருக்குது. இங்கே 2ஐ பேஸ் பண்ணி 5 இருக்குது, 2ஐ பேஸ் பண்ணி 3 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 2 5 பேஸ் பண்ணி 3 இருக்குது. ஸோ 2 5 3 அப்படின்னு இன்றைக்கான ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி ரிசல்ட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8 9 10 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஸோ 11ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 11 டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி எடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டில் 2 5 3 அப்படின்னு வரிசையாக 253 பாஸ் ஆகிருக்கு. இப்போ நாளைக்கு ஏ போர்டில் இதை பேஸ் பண்ணி வந்துச்சு, 2க்கு பதிலாக 3 வந்துச்சு அப்படின்னா டபுள்ஸ் 33 வர சான்சஸ் இருக்கும். 2 5 பேஸ் பண்ணி 3 இருக்குது, இல்லை இந்த 3 பேஸ் பண்ணி 3 இருக்குது. 5 3 எகைன் வந்துச்சுன்னா 5 7, 5க்கு பதிலாக 9 வந்துச்சுன்னா 1 9, 9 வந்துச்சுன்னா 1 9 வர சான்சஸ் இருக்கும். 53 பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 33 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும் பி போர்டில். ஃபஸ்ட்டு 3 நம்பர் 2 5 3. அந்த சி போர்டில் உள்ள 3 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 333 ட்ரிபிள்ஸ் 333. இல்லை இந்த 33 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 335 அல்லது 332 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா 335, 332, 333. ஏ போர்டில் 3 வந்தால் அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ ஏ போர்டில் 2 பாஸ் ஆகிருக்கு. 2க்கு பதிலாக 1 வந்துச்சு அப்படின்னா 1 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 1 பேஸ் பண்ணி 2 இருக்குது.
இங்கே 1 பேஸ் பண்ணி 2 இருக்குது. 1 9 1 5. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 2 1 1 2 அப்படிங்கிறது இருக்குது. ஆல்ரெடி இந்த மந்தில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 612 அப்படின்னு 4ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. இந்த சார்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 612 அப்படிங்கிறது 4ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. அதை பேஸ் பண்ணி 067 அடுத்த நாள் ரிசல்ட்டு 06 0064 4ஓட பவர் 7 067 அப்படிங்கிறது அடுத்த நாள் ரிசல்ட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சார்ட்டில் ஃபுல் நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. லாஸ்ட்டு 5 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி நாளைக்கு ரிசல்ட்டு பாஸ் ஆகும் அப்படிங்கிறதான் இந்த சார்ட் கொடுத்துருக்கேன். இப்போ ஏ போர்டில் என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இந்த சார்ட்டில் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ ஏ போர்டில் 1 அப்படின்னா 1 அப்படிங்கிற பிளேஸு பேஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். ஏ போர்டில் என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ 2 பாஸ் ஆகிருக்கு, 2க்கு பதிலாக என்ன நம்பர் வரும்னு சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஏ போர்டில் 2, 2ஓட பவர் 7 அல்லது 4, 2 அல்லது 4. இப்போ 2க்கு பதிலாக 7 வரலாம். இப்போ 740 வந்துச்சு, 7ஓட பவர் 2 அப்படின்னு வந்துச்சு. எகெயின் 7 வரலாம் அப்படின்னா 7 பேஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை 2க்கு பதிலாக 1 வரலாம், 5க்கு பதிலாக 9 வரலாம், 3க்கு பதிலாக 8 வரலாம். அந்த மாதிரி என்ன நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி சார்ட்லேருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ண சான்சஸ் 100% இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். 067 067 அப்படிங்கிறது 5ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 77 19 13 77 இருக்குது. 77 பேஸ் பண்ணி 2 இருக்குது. 7 7 2 அப்படிங்கிறது 6ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. 5 ஃபுல் நம்பர், 6 full number pass ஆகிருக்கு. 7ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 77 பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 1 9 இருக்குது. 9 1 9 அப்படிங்கிறது 7ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா 048 858. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 88 இருக்குது. 8ஐ பேஸ் பண்ணி 0 இருக்குது. இப்போ 880 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு.
அடுத்து அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 80, நேற்று பார்த்தோம் அப்படின்னா 740, 8040 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அதே சார்ட்டில் 25, 2 வரும் அப்படின்னா 25, இங்கேயும் 25, இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 25. இப்போ 2 வரும் அப்படின்னா 25 பேஸ் பண்ணி இந்த சார்ட்லையும் இருக்குது. ஃபுல் நம்பர் பாஸ் ஆகாட்டியும் ஒரு நம்பரை பேஸ் பண்ணி இன்னொரு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு சார்ட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் நம்பர் எடுங்க, கண்டிப்பாக அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். 1 அப்படின்னா 1 9 வர சான்சஸ் இருக்கும். இங்கே ஆல்ரெடி 1 9 அப்படிங்கிறது வந்திருக்கு. 1 3 இருக்குது, 1 8 இருக்குது. 2 அப்படின்னா 2 பேஸ் பண்ணி 25 வந்திருக்கு. ஸோ 24 வரலாம் அப்படின்னா 124 வரலாம், 1 2 4. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 25 24ஆக வரலாம். 23 வந்திருக்கு, 25 வந்திருக்கு. ஸோ 24 வரலான்னா 124 அப்படின்னு எடுக்கலாம். இங்கே பார்த்தோன்னா 215, 5 எகைன் வரும் அப்படின்னா 215, இங்கே 214. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 125. அதே 25 ஏபியில் வந்திருக்கு. பிசியில் வரலாம் அப்படின்னா 125 வர சான்சஸ் இருக்கும். 9 பி போர்டில் வரும்னு நினச்சிங்கன்னா 192 வர சான்ஸ் இருக்கும். 192, 12 இருக்குது. 142 அல்லது 192 சி போர்டு வரும் அப்படின்னா இங்கேயும் பார்த்தோம் 12, 1 8 2. இப்போ சி போர்டு 9 வரும் அப்படின்னா 1 2 1 9 192 அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை 0 வரும் அப்படின்னா 0 பேஸ் பண்ணி நீங்கள் இந்த சார்ட்லேருந்து நம்பர்ஸ் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.